ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இப்போ இன்றைக்கி வந்து எனக்கு ஸ்ப்ளிட்டுட்டு போயிட்டு வந்து செம்ம பசிங்க. இங்கே பாருங்கள், அப்படியே சிக்கன் நல்லாவே ரெடி ஆயிட்டு, அதுக்கப்புறம் chicken fry, chicken ஃப்ரையும் ரெடி ஆயிட்டு, ஸோ இங்கே எக்கு ரெடி ஆயிட்டு, அங்கே ஏற்கனவே ஒரு எக் இருக்குது. ஸோ ரொம்பவுமே வந்து சூப்பராகவே எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இது அப்படியே என்ன ரெடி பண்ணனா சிக்கன் பொரியல். வாவ், சூப்பராகவே இருக்குங்க, சூப்பராகவே இருக்குங்க. பாருங்க, நல்லா சூடாகவே இருக்குது. இப்பயே சாப்பிடணும் மாதிரி தோணுது. ஏன்னா எனக்கு பசிக்குதுங்க, பசிக்குது. டியூட்டி முடிச்சுட்டு வந்து நல்லாவே ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Bye bye.